ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஏப்ரல் 11 வெள்ளிக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு விழிப்பே பிறப்பு, தூக்கமே சாவு. சத்தியம் எப்போதும் உள்ளது, அசத்தியம் ஒருபோதும் இல்லாதது. அசத்தியத்திற்கு இருப்பே இல்லை, சத்தியத்திற்கு இல்லை என்பதே இல்லை. பிறகு எதற்காக வருத்தப்பட வேண்டும்? ஆத்மாவிற்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. ஒரு சமயம் தோன்றி மறைவதில்லை ஆத்மா. உடல் அழிவதால் ஆத்மா பாதிக்கப்படுவதில்லை. அழியாத ஆத்மா நாம் என்பதை போதிக்கிறது பகவத்கீதை. குருஷேத்திர யுத்தத்தில் போர் புரிய மறுக்கும் அர்ஜுனனுக்கு ஞான யோகத்தை உபதேசிக்கிறார் பகவான் கிருஷ்ணர். இந்த ஆத்மா ஒருபோதும் பிறப்பதும் இல்லை, அன்றியும் இறப்பதும் இல்லை. அவ்வாறே முன் உண்டாகி பின் ஏற்படக்கூடியது என்பதும் இல்லை. ஏனெனில் இந்த ஆத்மா பிறப்பற்றவன், நித்தியமானவன், எக்காலத்திலும் உள்ளவன், பழமையானவன். உடல் கொல்லப்படும் போது இந்த ஆத்மா கொல்லப்படுவதில்லை. பகவான் மேலும் கூறுகிறார், இந்த ஆத்மா வெட்டப்பட முடியாதவன், எரிக்கப்பட முடியாதவன், நனைக்கப்பட முடியாதவன், மேலும் சந்தேகமின்றி உலர்த்தப்பட முடியாதவன். மற்றும் இந்த ஆத்மா நித்தியமானவன், எங்கும் நிறைந்தவன், ஸ்திரமாக இருப்பவன், சாசுவதமானவன். பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கூறுகிறார், எவன் இந்த ஆத்மாவை கொல்பவனாக நினைக்கிறானோ மற்றும் எவன் இந்த ஆத்மாவை கொல்லப்பட்டதாக நினைக்கிறானோ அந்த இருவருமே உண்மை அறியாதவர்கள். ஏனெனில் இந்த ஆத்மா உண்மையில் யாரையும் கொல்வதுமில்லை, யாராலும் கொல்லப்படுவதும் இல்லை. பிறப்பதும் இறப்பதும் இந்த உடலே, ஆத்மா அல்ல. அழிவற்ற விளக்க முடியாத நித்தியமான ஜீவாத்மாவுடைய இந்த அனைத்து உடல்களும் அழியக்கூடியவை. எப்படி மனிதன் பழைய துணிகளை நீத்துவிட்டு புதிய துணிகளை உடுத்திக் கொள்கிறானோ அவ்வாறே ஜீவாத்மா நைந்து போன பழைய உடல்களை உதறிவிட்டு வேறு புதிய உடல்களை அடைகின்றன. உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று பேசுகிறார் திருவள்ளுவர். திருவள்ளுவர் தூக்கத்தை சாக்காட்டிற்கும் விழிப்பை பிறப்பிற்கும் ஒப்பிட்டு பேசுகிறார். ஒவ்வொரு நாள் உறங்கி விழிப்பது மரணித்து பிறப்பதற்கு ஒப்பாகும்.
தூக்கத்தில் தன்னுணர்வோ அல்லது உலக உணர்வோ இருப்பதில்லை. அது மரணத்திற்கு ஒப்பானது. விழித்தவுடன் ஒவ்வொன்றாக எல்லாம் ஞாபகத்திற்கு வரும். இது பிறப்பிற்கு சமம். ஒவ்வொரு எண்ணம் தோன்றுவதும் மறைவதும் பிறப்பு இறப்பாகும் என்று கூறுகின்றனர் ஞானிகள். எனவே எண்ணங்கள் அதிமுக்கியம் வாய்ந்தவை. பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார், உடல் அளவில் பார்த்தாலும் பிறந்த இந்த உடல் அழிந்தே தீரும். எனவே மரணம் தவிர்க்க முடியாதது. என்றாவது ஒரு நாள் அது நிகழ்ந்தே தீரும். தவிர்க்க முடியாதது பற்றி கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம் என்று கேட்கிறார் அர்ஜுனனிடம். எனவே யுத்தத்தில் போர் புரிந்து வெற்றி பெற்று அரசாட்சி அனுபவிப்பாயாக என்று பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசிக்கிறார். ஆத்மாவிற்கு பிறப்பு இறப்பு இரண்டும் இல்லை. போலியான அகந்தை தோன்றி மரண பயத்தை தோற்றுவித்து மயக்கத்தை உண்டாக்குகிறது. ஆத்மா அழிவில்லாதது, மரணம் தவிர்க்க முடியாதது என்ற ஆத்ம ஞானம் வருமானால் பிறப்பு இறப்பு பற்றிய கவலைகள் இன்றி பேரானந்த பெருவாழ்வு வாழலாம். மரண பயம் மிக்குள அம்மக்கள் அரணாக மரண பயம் இல்லா மகேசன் சரணமே சார்வர். தம் சார்பொடு தாம் சாவுற்றார் சாவெண்ணம் சார்வரோ சாவாதவர். மகேசன் மரண பயம் இல்லாதவன். மரண பயமிக்க முள்ள அம்மக்கள் அவனிடம் சரணடைந்தால் மரண பயத்திற்கு காரணமான அகங்கார மமகாரம் நீங்கி மரண பயமற்று சாவற்ற தன்மை எய்துவர் என்று உபதேசிக்கிறார் பகவான் ரமணர். பகவான் ரமணர் தன் 16ஆம் வயதில் அனுபவ பாவனையாக மரணத்தை வென்ற மகான். பகவானுடைய உபதேசம் மரணத்தை வென்று மரணமில்லா பெருவாழ்வு வாழ வழிகாட்டும். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.